السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதில் இளைய சஹாபியான இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னோடு அணைத்து கொண்டு, அல்லாஹும்ம அல்லிமுகுல் கிதாப், இறைவா இவருக்கு வேதத்தின் விளக்கங்களை கொடுப்பாயாக என்று துவா செய்தார்கள். இந்த துவா எதற்காக செய்தார்கள், ஏன் செய்தார்கள், எந்த தருணத்தில் செய்தார்கள் என்பதை நாம் கொஞ்சம் விலாவரியாக பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவையை கழிப்பதற்காக வெளியே சென்ற தருணத்தில் அவர்கள் சுத்தம் செய்வதற்காக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தண்ணீர் கொண்டு வைக்கிறார்கள். அந்த தண்ணீர் கொண்டு வைத்ததனுடைய அமைப்பு இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகுந்த சந்தோஷத்தில் ஆழ்த்திவிட்டது. இவர் சிறுவர் என்பதற்காக நபியின் மிக அருகாமையிலும் செல்லவில்லை. அதே சமயத்தில் நபி மிக நீண்ட தூரம் வந்து தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்படியாக தூரத்தில் வைக்கவில்லை. இயற்கையை கழித்துவிட்டு 2 அடி நடந்தால் அல்லது 4 அடி நடந்தால் கையில் கிட்டும் வண்ணம் அந்த தண்ணீரை வைத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது தண்ணீரை எடுத்து சுத்தம் செய்துவிட்டு தோழரிடத்திலே கேட்டார்கள், இந்த தண்ணீரை வைத்தது யார் என்று. இப்னு அப்பாஸ் என்கிற சிறுவரை காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரை தன்னோடு அணைத்து துவா செய்தார்கள். இப்னு அப்பாஸ் அவர்களே அறிவிக்கிறாங்க, லம்மனி அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அணைத்து அல்லாஹும்ம அல்லிமுகுல் கிதாப், இறைவா இவருக்கு வேதத்தின் ஞானத்தை வழங்குவாயாக என்று துவா செய்தார்கள் என்கிற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கிறார்கள். இந்த பிரார்த்தனுடைய பலன் என்ன தெரியுமா? பின்னாளிலே உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே அரசவை மனிதர்களாக, அரசவை பொறுப்பாளர்களாக மூத்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்கும்போது அந்த சபையிலே இப்னு அப்பாஸும் இடம்பெறுகிறார். ஆனால் இப்னு அப்பாஸ் வயதில் சிறியவர் இடம்பெறுவது மூத்த சஹாபாக்களுக்கு அவ்வளவாக மனதிற்கு இயைந்த காரியமாக இல்லை. கொஞ்சம் சங்கோஜப்படுகிறார்கள், சங்கடப்படுகிறார்கள். இவருடைய வயதொத்த குழந்தைகள் நம்முடைய வீட்டிலும் இருக்கிறது, நாம் நினைத்தால் அவரையும் அழைத்து கொண்டு வந்திருக்கலாமே என்று எண்ணுகிற போது இந்த எண்ணம் உமர் அவர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு நாள் வழக்கமான அரசாங்க வேலைகளை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு, நான் இன்றைக்கு ஒரு சூறாவிற்கு அர்த்தம் கேட்கிறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொன்னார். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்கிற அந்த அத்தியாயத்தினுடைய விளக்கங்களை மூத்த சஹாபாக்களிடத்திலே சையதுனா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். வழக்கமான வெளிப்படையான அர்த்தத்தை, விளக்கத்தை மூத்த சஹாபாக்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய உதவி வந்துவிட்டால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். எனவே அப்படி ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹ் அவர்களை நபியை கூறுகிறான் என்கிற பொதுவான வெளிப்படையான விளக்கத்தை மூத்த சஹாபாக்கள் சொன்னாங்க. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இறுதியாக இப்னு அப்பாஸ் அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்களும் இந்த கருத்தை தான் எண்ணுகிறீர்களா என்று கேட்டபோது, இல்லை இல்லை, இது வெளிப்படையான கருத்து. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்ல வருவது இது அல்ல, நபியின் மரணம் நிகழப்போகிறது என்கிற செய்தியை தருகிறார். எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது, நபியினுடைய வருகையின் நோக்கம் என்ன? இந்த தீனை பரப்புவது. அது முழுமையடைந்ததற்கு பிறகு நபிக்கான வேலை என்ன இங்கே இருக்கிறது? எனவே நபியை அழைத்து கொள்வது என்கிற இறைவனுடைய திட்டத்தின் வெளிப்பாடு தான் இந்த வசனத்திற்கான விளக்கம் என்று சொல்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, கேட்டீர்களா இந்த விளக்கத்தை? இதுபோன்ற ஞான விளக்கத்திற்காகத்தான் நான் இவரை அரசாங்கத்திலே அரசவையிலே சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோடு அணைத்து செய்த பிரார்த்தனை வீண் போகவில்லை. மிக தெளிவாகவும் தீட்சண்யமாகவும் மிக மிக தொலைநோக்கு பார்வையோடும் உள்ளார்ந்த அர்த்தத்தோடும் சிந்திக்கிற ஆற்றலை இப்னு அப்பாஸ் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிர், திருமறை விரிவுரையாளர்கள் தலைவர் என்று போற்றப்படுகிறார்கள். இந்த நிமிஷம் ஒருவர் திருமறைக்கு விளக்கம் சொன்னால் அவர் பார்க்கிற முதல் விளக்கம் என்பது இப்னு அப்பாஸ் அவர்களுடைய விளக்கமாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருக்கு மிகப்பெரிய ஞானத்தை இந்த வேதத்தில் கொடுத்தான் என்பது தெரிய வருகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவருக்காக, அந்த சஹாபிக்காக துவா செய்தது என்பதுதான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவை பெற்று அந்த சஹாபி எப்படி உயர்ந்த பண்புகளோடும் உயர்ந்த விளக்கங்களோடும் ஞானங்களோடும் வாழ்ந்தார்களோ அதுபோன்ற ஒரு நிலையை அடைய நாம் முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.